Hello friends, welcome to Tamil Tutorials in. நான் சீனு. ஸோ லாஸ்ட் கிளாஸில் if ஸ்டேட்மெண்ட்னா என்னென்னு பார்த்தோம். இப்போ if else அப்படி பார்க்க போகிறோம். ஸோ நான் லாஸ்ட் கிளாஸ்லேயே சொல்லியிருந்தேன் if else எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. அதாவது இப்போ இந்த கண்டிஷன் பார்த்தோன்னா ட்ரூவாக இருக்கும்போது அதுக்கான நம்ம நெக்ஸ்ட் லைனில் என்ன ப்ரோக்ராம் எழுதியிருக்கோமோ அதை வந்து நம்மளுக்கு ரன் பண்ணும். ஆனால் இந்த கண்டிஷன் ஃபால்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போது வந்து நம்மளுக்கு வெறும் எம்டியாக தான் டிஸ்பிளே ஆகுது. பார்த்திங்கன்னா எதுவும் ஆகலை. ஸோ அது வந்து நம்ம அதாவது நம்மளோட கண்டிஷன் ஃபால்ஸ் ஆயிடுச்சுன்னா அப்போ அதுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கணும்ல, அதுக்கு ஒரு பிரிண்ட் அவுட்புட் காட்டணுன்றதுக்காக நம்ம வந்து எல்ஸ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறோம். So else statement. So இது வந்து டைரெக்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். System dot dot so condition false அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ பார்த்தோன்னா இப்போ கண்டிஷன் ஃபால்ஸ் அப்படின்னு இருக்குது. அதாவது இந்த கண்டிஷன் ஃபால்ஸ் அப்படின்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா கண்டிஷன் ஃபால்ஸ்னு வந்திருக்கு. ஸோ நம்ம இதையே யூஸ் பண்ணி ஒரு ஸ்டூடெண்ட் பாஸாக ஃபெயிலா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து 10க்கு 5 வாங்கியிருந்தால் பாஸு. ஸோ இப்போ நான் பாஸுன்னு போடுறேன். ஸோ 5 ஈக்குவல் டு கூட போட்டுக்கலாம். So less than or equal to அப்படின்றது 5 ஈக்குவலாக இருந்தால் இல்லை 5ஓட கம்மியாக இருந்தால் நம்ம ஃபெயிலு அப்படின்ட்டு எழுதிடலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக நம்ம வந்து வெறும் லெஸ் தென் ஆப்ரேட்டர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம ரிலேஷ்னல் ஆப்ரேட்டர்ஸும் நம்ம இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம இதை நம்ம ரிலேஷன் ஆப்ரேட்டர்ஸ், அதுக்கு முன்னால் அசைன்மெண்ட் ஆப்ரேட்டர்ஸ், அது எல்லாமே நம்ம இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் யூஸ் பண்ணுறதுக்காக தான். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரிலேஷனல் ஆப்ரேட்டர்ஸ் அதாவது 5க்கு ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா பாஸு, 5ஓட கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஃபெயில் அப்படின்ட்டு வரணும். ஸோ உங்கள் ஏ ஈக்குவல் டு 10 அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா ஃபெயில் அப்படின்ட்டு வந்திருக்கு, ஏன்னா 5ஓட கம்மி. இதுவே வேல்யூ வந்து நான் இப்போ 5 கொடுக்குறேன். ஸோ ஈக்குவல் ஆகிடும். ஸோ பாஸ் அப்படின்ட்டு வந்திருக்கு, ஏன்னா இதை equal A is equal to 5 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து if else ஃபங்க்ஷனை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சோர்ஸ் கோடு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டான if ஸ்டேட்மெண்ட்டுக்கு சோர்ஸ் கோடு வந்து நெட்டில் போட்டிருக்கேன். ஸோ எங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னா tamil tutorials ஃபாரமில் போனீங்க அப்படின்னா Javaன்ற இதில் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த டுட்டோரியல்ஸ்க்கான சோர்ஸ் கோடு வந்து சோர்ஸ் இது வந்து பார்த்தோன்னா இங்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பேன், இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ இப்போது if எல்ஸ்க்கான ஸ்டேட்மெண்ட் வந்து ஸ்டேட்மெண்ட்கான சோர்ஸ் கோட் இங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வெறும் if else மட்டும் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். அது இன்னொரு எக்ஸாம்பிள், அதாவது செகண்ட் எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருப்பேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ண, அதாவது நம்ம கொடுத்துருக்க பாஸ்வேர்டு வந்து என்டர் பாஸ்வேர்டுன்னு கேட்டு, ஸோ நான் இதை ரன் பண்ணி காட்டிடுறேன். ஸோ காப்பி பேஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ நான் இப்போ வந்து ஸோ கிளாஸ் நேம் வந்து டெஸ்ட்டு. ஸோ நீங்கள் இங்கே என்ன கிளாஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதே கிளாஸ் வந்து இங்கே சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தோன்னா நான் வந்து டைப் பண்ணும்போது என்ன யூஸ் பண்ணணும் அது வந்து நான் யூஸ் பண்ணியிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ஸோ if பாஸ்ன்ட்டு நான் கிளாஸ் க்ரியேட் பண்ணியிருந்தேன். ஸோ அதை தான் நாங்கள் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நான் இப்போ ரன் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா என்டர் பாஸ்வேர்டுன்னு கேட்குது. இந்த பாஸ்வேர்டு வந்து நீங்கள் சாம்பிளுக்கு சும்மா ஒரு 4 3 நம்பர்ஸ் எழுதுறேன். பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு ராங் ட்ரை அகன் அப்படின்ட்டு வருது. ஆனால் இங்கே கொடுத்துருக்க பாஸ்வேர்டு பார்த்தோன்னா 145 145 கொடுத்தா மட்டும்தான் கரெக்டாக வரும். ஸோ நான் மறுபடியும் ரன் பண்ணுறேன். ஸோ 145. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ welcome சின்னு வருது. ஸோ இது ஒரு சிம்பிள் ப்ரோக்ராம், அதாவது if எல்ஸுக்கு மட்டும் எப்படி யூஸ் ஆகுது அப்படின்ட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். So thank you for வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.